ஒரு பொருள் கீழே விழுவது இயற்கை என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அந்த இயற்கைக்கு பின்னால் உள்ள உண்மை என்ன என்று சிந்திக்கிறோமா? ஒருவர் சிந்தித்தார். அதன் மூலம்தான் புவியின் ஈர்ப்பு விசையை பற்றி உலகம் தெரிந்து கொண்டது. அந்த மாபெரும் கண்டுபிடிப்பை செய்தவர் இங்கிலாந்து தேசம் உலகுக்கு தந்த தன்னிகரற்ற விஞ்ஞானி சர் Isaac Newton தான். ஆம், அவருடைய வரலாற்றை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு கிறிஸ்துமஸ் தினத்தன்று இங்கிலாந்தில் ஒரு சராசரி விவசாய குடும்பத்தில் பிறந்தார் நியூட்டன். ஆரம்பத்தில் அவர் படிப்பில் சரியாக கவனம் செலுத்தவில்லை. ஆனால் ஒரு முறை தன்னை கேலி செய்த வயதில் தன்னை விட ஒரு பெரிய சிறுவனை ஒரு கை பார்த்த பிறகு அவருக்கு தன்னம்பிக்கை அதிகரித்தது. நன்றாக படிக்கத் தொடங்கினார். சிறு வயதிலிருந்தே நியூட்டனுக்கு அறிவியலில் அலாதி பிரியம். தண்ணீரிலும் வேலை செய்யும் கடிகாரத்தை அவர் சிறு வயதிலேயே உருவாக்கினார். அவருக்கு பதினான்கு வயதான போது குடும்ப ஏழ்மையின் காரணமாக பள்ளி படிப்பை கைவிட வேண்டிய நிலை ஏற்பட்டது. நியூட்டனின் கல்வி ஆசையை அறிந்து கொண்ட அவரது மாமன் சிறிது காலத்தில் புகழ்பெற்ற கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் டிரினிட்டி கல்லூரியில் சேர்த்தார். மிக சிறப்பாக கற்றுத் தேர்ந்து ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இளங்கலை பட்டப்படிப்பை முடித்தார் நியூட்டன். அவரது பல்கலைக்கழக நாட்கள் பற்றிய குறிப்புகள் அவ்வளவாக இல்லை. ஆனால் அவர் பட்டம் பெற்ற இரண்டு ஆண்டுகளில் அவரது அறிவியல் மூளை அபரிமிதமாக செயல்பட தொடங்கியது. நவீன கணிதத்தின் பல்வேறு கூறுகளை அவர் கண்டுபிடித்தார். வளைந்த பொருட்களின் பரப்பையும் கெட்டியான பொருட்களின் கொள்ளளவையும் கண்டுபிடிக்கும் முறைகள் அவர் வகுத்து தந்தவைதான். ஒரு முறை அவர் தனது தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்த போது ஒரு ஆப்பிள் பழம் மரத்திலிருந்து கீழே விழுவதை பார்த்தார். நியூட்டனுக்கு முன் தோன்றி மறைந்த மானிடர்கள் அனைவரும் தங்கள் காலகட்டத்தில் பார்த்திருக்கக்கூடிய காட்சிதான் அது. ஆனால் அதனை இயற்கை என்று நினைத்து அப்படியே விட்டுவிடாமல் அதை பற்றி சிந்தித்தார். ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி தான் ஆப்பிள் பழத்தை புவியை நோக்கி விழ செய்கிறது என்று ஊகித்தார் நியூட்டன். அவர் நினைத்தது சரிதான். உலகில் புவியீர்ப்பு விசை என்ற சக்தி இருப்பதால் தான் எல்லா பொருள்களும் கீழே விழுகின்றன. நாமும் மிதக்காமல் நடக்கிறோம் என்பது இப்போது நாம் அறிந்த உண்மை. அதனை கண்டுபிடித்து சொன்னதுதான் நியூட்டனின் மகத்தான சாதனை. ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஐந்தாவது வயதில் நியூட்டன் டிரினிட்டி கல்லூரியில் இயற்பியல் பேராசிரியராக நியமிக்கப்பட்டார். டிரினிட்டி கல்லூரியில் அவருக்கு கௌரவ பொறுப்பு வழங்கப்பட்டது. அடுத்த சில ஆண்டுகளை அவர் முழு நேரமாக பல்வேறு ஆராய்ச்சிகளில் செலவிட்டார். ஒளியின் தன்மை பற்றி ஆழமாக ஆராய்ந்ததோடு தொலைநோக்கிகளை உருவாக்குவதிலும் கவனம் செலுத்தினார். ஓராண்டில் அவர் ஒரு தொலைநோக்கியை உருவாக்கினார். அதன் மூலம் ஜூபிட்டர் கோளின் நிலவுகளை அவரால் பார்க்க முடிந்தது. இன்றைய நவீன பலம் பொருந்திய தொலைநோக்கிகள் கூட நியூட்டனின் அந்த முதல் தொலைநோக்கியின் அடிப்படையில் தான் அமைந்திருக்கின்றன. ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு டிரினிட்டி கல்லூரியில் கணக்கியல் பேராசிரியராக நியூட்டன் பொறுப்பேற்றார். அதன் பின் பிரசித்தி பெற்ற ராயல் சொசைட்டியில் அவர் உறுப்பினராக சேர்த்து கொள்ளப்பட்டார். பட்டகம் எனப்படும் முக்கோணத்தில் ஒளி விழும் போது ஏற்படும் விளைவுகளை அவர் கண்டறிந்தார்.
ஒரு பட்டகத்தின் ஊடே கதிரவனின் ஒளிக்கதிர் செல்லும் போது அது ஏழு வண்ணங்களாக பிரிவதை செய்முறையில் விளக்கினார். மேலும் பல வண்ணங்களை கொண்ட நியூட்டன் தகட்டை சுழற்றும் போது அது வெண்மை நிறம் கொண்டதாக மாறுவதையும் செய்து காட்டினார். வண்ணங்களை பற்றி ஆராய்ச்சி செய்ய அவர் ஒரு கண்ணை மூடிக்கொண்டு மறு கண்ணால் சூரியனை பார்த்து கொண்டே இருந்தார். திடீரென்று வண்ணங்கள் மாறத் தொடங்கின. ஆனால் நியூட்டனுக்கு அந்த கண்ணில் பாதிப்பு ஏற்பட்டது. அதன் காரணமாக அவர் பல நாட்கள் இருட்டறையில் இருந்து கண்களின் முன் மிதந்த புள்ளிகளை அகற்ற வேண்டியிருந்தது. ஒளியின் இமிசன் கோட்பாடு நியூட்டன் வகுத்து தந்ததுதான். வெகு தொலைவில் உள்ள ஒரு ஒளிரும் பொருளிலிருந்து வெளியாகும் துகள்கள் பரவெளியில் வினாடிக்கு நூற்று தொண்ணூறாயிரம் மைல் வேகத்தில் விரைந்து வருவதுதான் ஒளியாக நமக்கு தெரிகிறது என்பதுதான் அந்த கோட்பாடு. எல்லா பொருள்களும் ஒன்றையொன்று ஈர்க்கும் தன்மையுடையன. அந்த ஈர்ப்பு விசை இரு பொருள்களுடைய நிறைகளின் பெருக்கலுக்கு நேர் விகிதத்திலும் அந்த இரு பொருட்களின் இடையே உள்ள தூரத்தின் வர்க்கத்திற்கும் எதிர் விகிதத்திலும் இருக்கும். ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு எதிர் திசையிலிருந்து சமமான எதிர்வினை நிகழும். ஒரு நிலையான பொருளை நகர்த்துவதற்கு புற விசை இன்றியமையாதது. சர் ஐசக் நியூட்டனின் மேற்கூறிய கோட்பாடுகளை அறியாத அறிவியல் மாணவர் எவருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு அறிவியலிலும் கணிதத்திலும் நியூட்டனின் பங்களிப்பு மகத்தானது. அறிவியல், கணிதம், இயந்திரவியல், ஈர்ப்பு விசை பற்றிய நியூட்டன் மேற்கொண்ட ஆய்வுகள் பெரிதும் போற்றப்பட்டன. நியூட்டன் அறிவு செல்வத்தை சேர்த்து வைத்ததை உணர்ந்த அவருடைய நண்பன் எய்லி அவற்றையெல்லாம் புத்தகமாக வெளியிட நியூட்டனுக்கு ஊக்கமூட்டினார். அதன் பலனாக ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு Mathematical Principle of Natural Philosophy என்ற புத்தகம் வெளியானது. பிரின்சிபலா என்று அழைக்கப்பட்ட அந்த புத்தகம்தான் இதுவரை வெளியிடப்பட்டிருக்கும் அறிவியல் நூல்களிலேயே ஆக சிறந்ததாக கருதப்படுகிறது. ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வரை இரண்டு ஆண்டுகள் நியூட்டன் கடுமையான நோய்வாய்ப்பட்டார். அவருக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனையும் தூக்கமின்மை பிரச்சனையும் ஏற்பட்டது. நியூட்டனுக்கு புத்தி பேதலித்து விட்டதாக வதந்திகள் பரவின. ஆனால் பின்னர் நன்கு குணமடைந்து பல்கலைக்கழக பயன் பணிகளில் ஈடுபட்டார். ஆயிரத்தி எழுநூற்றி மூன்றாம் ஆண்டு நியூட்டன் ராயல் சொசைட்டியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகள் அவர் ஒவ்வொரு ஆண்டுமே தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐந்தாம் ஆண்டு இங்கிலாந்தின் ராணி கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திற்கு வருகை மேற்கொண்ட போது நியூட்டனுக்கு சர் பட்டம் வழங்கி சிறப்பித்தார். இங்கிலாந்தின் ஆக சிறந்த விஞ்ஞானியாக இன்றும் கருதப்படும் சர் Isaac Newton நோய்வாய்ப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபதாம் தேதி இயற்கை எய்தினார். லண்டனில் புகழ்பெற்ற மினிஸ்டர் அபேயில் அடக்கம் செய்யப்பட்டார். மனுகுலத்தின் மிக சிறந்த விலை மதிப்பில்லாத மாணிக்கம் என்று அவர் கல்லறையில் பொறிக்கப்பட்ட சொற்றொடரில் ஆழ்ந்த பொருள் உடையது.
நியூட்டனுக்கு பலர் அஞ்சலி செலுத்தினாலும் போப் எழுதிய அஞ்சலி மிக ஆழமானது. இயற்கையும் அதன் விதிகளும் இருளில் கிடந்தன. கடவுள் நியூட்டன் பிறக்கட்டும் என்றார், ஒளி பிறந்தது. இந்த வாசகம் நியூட்டன் பிறந்த அறையில் இன்றும் பொறிக்கப்பட்டிருக்கிறது. நியூட்டன் பிறவியிலேயே ஒரு மேதை. அதனால்தான் அவரால் இயற்கையின் விதிகளை கண்டறிந்து சொல்ல முடிந்தது. நியூட்டனுக்கு தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் தான் தூண்களாக இருந்தன. அவருடைய கோட்பாடுகள் வன்மையாக எதிர்க்கப்பட்ட போதெல்லாம் அவர் மனம் தளர்ந்து விடவில்லை. நம்பிக்கையோடு தனது ஆராய்ச்சிகளை தொய்வின்றி தொடர்ந்ததால் தான் இன்றும் வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறார் என்று கூறி இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறு ஒரு வரலாற்று நாயகரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.